ராம் ராம். வாழ்க வளமுடன். வாய்ஸ் ஆஃப் காஞ்சி நேயர் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். துறவிய மிஞ்சிய ஒரு வேடன். அந்த ஒரு ஊர்ல ஒரு துறவி இருக்கார். அவருக்கு எப்ப பார்த்தாலும் ஒரு சுயநலம் தான். தான் சாப்பிடணும், தான் நன்னா இருக்கணும், தான் நன்னா ட்ரெஸ் பண்ணிக்கணும், இப்படி இதுலயே கவனம் செலுத்துவார். ஆனா அவரு நிறைய பிரேயர் மட்டும் பண்ணி புண்ணிய கணக்கை ஏத்திக்கிறார். இதுதான் அவருடைய சுபாவம். ஒரு சீடன் வந்து அவர்கிட்ட, நான் உங்ககிட்ட சீடனா இருக்கேன், நீங்க எனக்கு வாழ்க்கையில வழிகாட்டுங்கோ, நல்ல விஷயங்கள்லாம் எனக்கு சொல்லி கொடுங்கோ, நீங்க என்ன சொல்றீங்களோ அதை அப்படியே நான் ஃபாலோ பண்ணி என்னோட வாழ்க்கையில நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்றோம். இவர் எனக்கு துணிமணி துவைச்சு போடு, எனக்கு குளிக்கிறதுக்கு தண்ணி எடுத்து வை, எனக்கு சாப்பிட்றதுக்கு காய்கறி கனி வகைகள் எல்லாம் கொண்டு வா, அந்த காட்டுல தேனு தெனை அது எல்லாம் கொண்டு வா அப்படிங்கிறார். இவனும் அசராத தினம் கொண்டு வந்து கொடுக்குறான். இப்படியே ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சு நாள் போச்சு. அப்படி அவனுக்கு ஒரு நாள், நாம இத்தனை செஞ்சுட்டே இருக்கோம் நம்ம குருவுக்கு, குரு எதுவுமே நமக்கு சொல்ல மாட்டேங்கிறாரே, வழிகாட்ட மாட்டேங்கிறாரேன்னு அவனுக்கு ஒரு ஆதங்கம். அப்ப போய் அவர் அந்த சீடன் வந்து அவர்கிட்ட கேட்கிறாரு, அந்த துறவி கிட்ட, நான் உங்களுக்கு தினம் உங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் செய்யறேன், எனக்கு ஒரு நல்ல விஷயம் சொல்லி என்னை வழிகாட்டுங்களேன் அப்படின்னு சொல்லி கேட்கிறான். அப்போ இவன் கொண்டு வந்து கொடுத்த கனி வகைகள்ல மாங்கனி, மாங்கனி ரொம்ப அதி அற்புதமான ருசி. அந்த ருசியோட மாம்பழத்தை சாப்பிட்டுட்டு அந்த கொட்டையை இவன் கையில கொடுக்கிறார். இதுதான் சிவலிங்கம் உனக்கு, இத பூஜை பண்ணிட்டு வா அப்படின்னு சொல்லி அவன்கிட்ட அந்த சீடன் கிட்ட கொடுக்கிறார். சீடனுக்கா இதுவா சிவலிங்கம், நீங்க அப்படிதான் சொல்றேலா, இதத்தான் பூஜை பண்ணணும்னு சொல்றேலா அப்படின்னு சொல்லிட்டு மறு வார்த்தை எதுவுமே கேட்கல. அத்தனை நம்பிக்கையோட நமஸ்காரம் பண்ணிட்டு வாங்கிட்டு போறான் அந்த மாங்கொட்டையை. மாங்கொட்டையை எடுத்துட்டு வாங்கிட்டு போய் தன்னோட இருப்பிடத்துல ஒரு நல்ல இடமா பார்த்து தேர்ந்தெடுத்து அதுக்கு ஒரு இது மாதிரி கோபுரம் எல்லாம் கட்டி அதை அங்க பிரதிஷ்டை பண்ற மாதிரி அதை வைக்கலாம் மாங்கொட்டையை. இந்த மாங்கொட்டையை வாங்கி நம்ம இதுக்கு பிரதிஷ்டை பண்ணோம்னா இவன் அடுத்தாப்புல என்ன செய்யணும், நாலு நாமா சொல்லணும். நம சிவாய வாழ்க, நாதன் தாள் வாழ்க அப்படின்னு சொல்றோம்.
அவனுக்கு தெரிஞ்சது ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா அப்படின்னு அங்க இருக்கிற பச்சை இலை, அந்த வில்வ இலை, பூ எல்லாத்தையும் போட்டு இப்படி சொல்லிகிட்டே இருக்கான். கையில நம்ம கிட்ட என்ன கிடைக்கிறதோ அதெல்லாத்தையும் வச்சு அபிஷேகம் பண்றான். மஞ்சள், தெனமாவு, தேனு, கல்கண்டு, பழ வகைகள் நிறைய கிடைக்கும். பழத்தால அப்படியே அந்த மாங்கொட்டைக்கு அபிஷேகம் பண்றான். அந்த மாங்கொட்டை எச்சல்னு அவன் நினைக்கவே இல்லை. குரு சொல்லிட்டார், குரு சாப்பிட்டு கொடுத்தது அதுதான் சிவலிங்கம் அப்படின்னு அவன் மானசீகமா அப்படியே நம்பி அதை அப்படி சின்சியரா செய்யறான். இவர் இவன் நிவேதனம் பண்ணி வைக்கிறான். அபிஷேகத்தை பண்ணிட்டு பூவால அர்ச்சனை பண்ணிட்டு நிவேதனம் வைக்கிறான். நாம தினம் நிவேதனம் வைக்கிறோம், சுவாமி வந்து சாப்பிடவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு இவனுக்கு ஒரு வருத்தம். அவன் வருத்தத்தை துணிக்கிற மாதிரி கேட்ட மாதிரியே அந்த சுவாமி வந்து அது எல்லாத்தையும் அந்த இடத்துல இருந்து மறைச்சு விடுறார். நிவேதனத்துக்கு என்னென்ன வைக்கிறானோ, கல்கண்டு, திராட்சை, தெனமாவு என்னென்ன வைக்கிறானோ எல்லாத்தையும் அவனுக்கு அங்க வச்சு விடுறார். அது காணாம மறைஞ்சு போயிடுறது, அவன் கண்ணுக்கு தெரியல. ஆகா, நம்ம வைக்கிறத சுவாமி வந்து ஸ்வீகரிச்சுக்கிறார், எடுத்துக்கிறாரு அப்படின்னா அவனுக்கு ஒரே சந்தோஷம். இது வந்து ஒரு நாள் இல்ல, ரெண்டு நாள் இல்ல, அவனுக்கு தொடர்ச்சியா எப்பப்பெல்லாம் பூஜை பண்றானோ இது நடந்துட்டே இருக்கு. ஆஹ் இவனுக்கு சந்தோஷத்துல அப்படியே குரு கிட்ட போய் சொல்றான். குருவுக்கு நமஸ்காரம் சொல்லிட்டு, நீங்க கொடுத்தீங்க இல்லையா மாங்கொட்டை, அதுக்கு நான் பூஜை பண்ணிட்டு இருக்கேன், அபிஷேகம் பண்றேன், நான் நிவேதனம் பண்ணினா அதுவும் அதை சாப்பிட்டு விடுறாரு எல்லாத்தையும், எனக்கு அவ்வளவு அனுகிரகம் கொடுக்கிறார், ஆசீர்வாதம் பண்றார் அப்படின்னு ஆஹ் சொல்றான். எங்க என் கண்ணு முன்னாடி நீ பண்ணி காட்டு அப்படிங்கிறான். அவ்வளவுதானே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாங்கொட்டையை எடுத்துன்னு வந்து அதை பண்ணி காட்டிட்டு நிவேதனம் பண்ணி காட்டுறான். எல்லாம் மாயமா மறைஞ்சு போயிடுது. அப்போ என்னை விட இவன் வசந்தமான பக்திமானா அப்படின்னு அந்த துறவிக்கு ஒரு சந்தேகம் வந்து ஒரு பொறாமை வருது. ஆஹ் இவன் சந்தேகப்பட்டு பொறாமப்பட்ட உடனேயே அந்த மாங்கொட்டை லேசா பறக்கிறது. இப்படி மேல மேல இப்படி உயர பறக்கும் போதே இவன் போய் அதை அமுக்கி பிடிச்சு நோடுறான். என்னை விட்டுட்டு போயிடாதே அப்படின்னு அவன் அமுக்கி பிடிச்சுக்கிறான் இந்த வேடன், இந்த சீடன். இந்த சீடன் அமுக்கி பிடிச்சிட்ட உடனே சீடனோடையே மேல போயிட்டே இருக்கு. நாமதேவர் துக்காராம் இவாள்லாம் பக்தியில எப்படி இது பண்ணாலும் அப்படி போயின்னு இருக்கும்போது இவனும் அந்த மாங்கொட்டையோட மேல போகவும் அவனுக்கு மோட்சம் கிடைக்கிறது அப்படின்னு இந்த துறவி நினைச்சிட்டு அந்த சீடனோட காலை புடிச்சுட்டு அவரும் பறக்கிறார் மேல. மூணு பேரும் போயின்னு இருக்கு. மாங்கொட்டை, இந்த சீடன், இந்த துறவியும் அவனோட காலை புடிச்சுட்டு ஏறிட்டார். நமக்கு கிடைக்காத அனுகிரகம் அவனுக்கு கிடைச்சிருக்கு, அவனை புடிச்சுட்டே நாமளும் சொர்க்கத்துக்கு போயிடுவோம் அப்படிங்கிற எண்ணம் அவருக்கு. சொர்க்கத்துக்கு போன உடனே போற வழியிலேயே இவருக்கு ஒரு கேள்வி கேட்கிறார். நீங்க உனக்கு சாப்பாட்டுல தானே அவ்வளவு இஷ்டம், நீ ரெண்டு பேருக்கு கூட தான தர்மம் பண்ணதில்ல, ஆத்மாத்மா ஒரு விஷயம் உன் லைஃப்ல பண்ணதில்ல, இதெல்லாம் ஏன் நீ பண்ணல அப்படின்னு சொல்லும் போதே இந்த ரெண்டு கையையும் நாம விட்டுட்டா கீழே விழுந்துருவோங்கிறது அவருக்கு தெரியாத, நான் எல்லாருக்குமே இந்த உலகத்துல இருக்கிறவா எல்லாருக்குமே நல்லது பண்ணதான் போயின்னு இருக்கேன், நல்லது பண்ணி தான் இந்த பையனுக்கு ஒரு நல்வழி காட்டினேன் அப்படின்னு சொல்லும் போதே அவர் புதக்கடீர்னு கீழே விழுந்துடுறாரு பூமியில. பூமியில விழுந்தா என்ன ஆகுது? அவ்வளவுதான், அவர் இருந்த இடமே தெரியல. அதான் ஒரு குருங்கிறவர் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு பெரிய உதாரணம். இப்படிதான் இருக்கணும். நாம நமக்காக வாழாம அடுத்த வாழ்க்கை ஒரு சின்ன ஒரு சின்ன ஆறுதலான ரெண்டு வார்த்தை பேசினா கூட ஒரு நன்னா இருக்கிற மாதிரி இருக்கணும். அவ்வளவுதான் வேணும். அந்த விஷயங்களை அவ பார்த்து ஆஹ் அவளும் சந்தோஷிக்கிற மாதிரி இருந்ததுன்னா உனக்கு ஒரு திருப்தி வரும் இல்லையா? இன்னைக்கு ஒருத்தரோட பேசினேன், அவ மன பாரத்தை நான் என்னால முடிஞ்ச அளவுக்கு குறைச்சேன் அப்படின்னு சொன்னா இதுவும் ஒரு சேவை தான். இது தேவை. இந்த காலத்துல நிறைய பேர் தனிமையில இருக்கா, குழந்தைகள் பிள்ளைகள் விட்டுட்டு போய் அந்த மாதிரி கஷ்டப்படுறா. அப்போ நீங்க கூட உங்களோட ஃப்ரீ டைம் ஒரு ஹாஃப் அன் அவர் ஒதுக்கி கூட நீங்க எங்கேயான ஒரு ஆசிரமத்துக்கு போய் ஒரு பத்து பேர்கிட்ட குச்சலம் விசாரிச்சு அவளை அன்பொழுக பேசினாலே அவ அவ்வளவு சந்தோஷப்படுவா இன்னைக்கு காலகட்டத்துல. இது யாருக்கெல்லாம் செய்ய முடியுமோ செய்யலாம். அது நீங்க ஒருத்தர் மட்டும் போகணுங்கிறது இல்ல. உங்க குழு, உங்க ஏரியால ஒரு நாலு பேர் உங்களை மாதிரி சேர மாட்டாளா, அந்த நாலு பேருமா சேர்ந்து நீங்க போனாலாம் அவ ரொம்ப சந்தோஷிப்பா. இந்த மாதிரி அடுத்தவ சந்தோஷத்துக்காக நாம வாழ்ந்து நம்மளுடைய பக்தியையும் வளர்த்து அடுத்த வாளுக்கு ஒரு இது பண்ணினோம்னா நமக்கு நிச்சயம் மீண்டும் பிறப்பு வாய் வாய்ப்பே கிடையாது. பிறப்பு இறப்பு சுழற்சியே கிடையாது. அதுல இருந்து நீ தப்பிச்சு நொல்லலாம். என்ன ஒரு சின்ன சான்ஸ் கிடைச்சதுன்னாலும் உங்களை தேடி வந்ததுன்னா அதை மிஸ் பண்ணாத, அதை யூஸ் பண்ணிக்கணும். எப்படி யூஸ் பண்ணிக்கணும்னு யோசிச்சு அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கதைகள், சின்ன சின்ன ஐடியாக்கள்லாம் நீங்க தான் பண்ணணும். நம்ம வயசுக்கு ஏத்த அனுபவம் வேணும். அனுபவத்துல இந்த மாதிரி எல்லாம் செய்யணும். அது செஞ்சாலே நமக்கு பாதி புண்ணியம், நமக்கு பாதி பயம் கிடையாது வாழ்க்கையில. அது மட்டும் உறுதியா சொல்ல முடியும்.
இந்த பதிவு உங்க எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பாக்ஸ்ல கமெண்ட்ஸ் போடுங்க. ஸ்ரீ மகாபெரிவா திருவடிகளே சரணம். நல்லதே நடக்கும், ஆனந்தமா இருப்போம் நண்பர்களே. வாழ்க வளமுடன்.